பொம்மி சிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தமனா வந்து 4-5 பேரை வச்சு மந்திரம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ஒரு பானைக்குள்ளேருந்து ஒரு உருவம் வந்து வந்துருச்சு. சித்தப்பா, இன்னைக்கு சித்ராவை எப்படி இருந்தாலும் வந்து நம்ம பத்திரமா வந்து அமுச்சு வச்சிடலாம். ஏன்னா எத்தனை வாட்டி நம்ம அவகிட்ட தோற்றுருக்கோம். அந்த பாப்பாவை திருப்பி நேரடியாக நம்ம பார்க்க போகிறோம் நினச்சாலே எனக்கு காமெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இந்த குளத்துக்குள்ளே தான் இருக்காங்க, வெளியில் வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே தண்ணிக்குள்ளேருந்து மாதம் வந்து வெளில வந்துகிட்டு இருக்காங்க சித்ராங்கிற குழந்தை. ஆனால் வரது சித்ரா கிடையாது, அம்மன் தான் வந்து வராங்க போல இருக்கு. இந்த விஷயம் தெரியாமல் அரைக்குறையாக விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு சித்ரா தான் வரான்னு சொல்லிட்டு நக்கல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம தமன்னாவும் ரகுவரனும். சித்ராவை தோக்கடிக்க போகிறோம், அவள் தோக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற சாமியாருக்கு கூட தெரியல. ரொம்ப வந்து சித்ராங்கிற குழந்தை வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு வராங்க. என்னை விட்டுரு விட்டுருங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க இன்னொருத்தவங்க இருக்காங்க. அந்த பெட்டிக்குள்ளேருந்து ஒருத்தவங்க வந்தாங்கன்னு சொன்னால பானைக்குள்ளேருந்து அவங்க வந்து வாயை வந்து பெருசாக திறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஓ, இப்படி தான் நடக்க போதா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லும்போது சித்ராங்கிற குழந்தை ரூபத்தில் இருக்கிற அம்மன் வந்து வந்துடுறாங்க. அவங்களோட ஒரிஜினல் கெட்டப்புக்கும் வந்துடுறாங்க. இதை பார்த்தோன்னு வந்து பயந்துடுறாங்க. இந்த பொண்ணு தானே வந்து ராணிக்கு வந்து பொட்டெல்லாம் வச்சு விட்டு வீட்டுக்கெல்லாம் வந்திருந்தா அப்படின்னு சொல்லும்போது, இது அம்மனா தெரியாமையே போயிடுச்சே, இப்போ சாமி வேற பொம்மிக்கு வந்து ஆதரவாக வந்து இருக்கா அப்படின்னு சொல்லும்போது சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. நான் உனக்கு பதிலாக மேலே போகிறேன், நீ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ராணி அம்மா கிட்ட வந்து போகிறேங்கிற மாதிரி அந்த அம்மன் வந்து சொல்லிட்டாங்க போல இருக்க அந்த இடத்துல. இப்போ என்ன உன் ஆட்டம்லாம் என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி அந்த அம்மன் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சின்னதாக ஒரு மந்திரம் போடுறாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த உருவமே வந்து காணாமல் போயிடுச்சுன்னே சொல்லிடலாம். ஏய், நாங்கள் உன்னை சும்மா விட மாட்டோம், இன்னொரு மந்திரம் போட்டோன்னா நீங்களாம் இருக்க மாட்டீங்க. உன்னை திருப்பி வந்து அந்த சாமி வந்து மந்திரம் வந்து சொல்கிறாங்க. உன்னை சித்ராங்கிற அந்த இடத்துலேருந்து ஒரு வெளிச்சம் வந்து வருது. அந்த வெளிச்சம் வந்து அப்படியே வந்து சித்தார்த்துக்கிட்டையும் ராணிக்கிட்டையும் வந்து அப்படியே பறந்து போய்கிட்டே இருக்குது அந்த இடத்துல. நம்ம சித்ரா ஒரு பக்கம், சித்தார்த் வந்து ஷர்ட்டை வந்து நம்ம ராணி வந்து அப்படியே போட்டிருக்காங்க. ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மாயாஜாலம் மூலியமாக வந்து அந்த வெளிச்சம் நம்ம ராணி மேலே வந்து பட்டுருது. அதாவது ராணி வந்து அந்த இடத்துல கர்ப்பமாக வர மாதிரி நமக்கு வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து காட்டியிருந்தாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் வந்து ரகுவரன் கேங் வந்து ரொம்ப பயந்துடுறாங்க. என்ன செய்யறதுனே தெரியலையே தமனா, இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ இந்த வெளிச்சம் போச்சு, அது எங்கே போயிருக்கும்? ஒரு வேளை ராணிக்கிட்ட போயிருக்குமோ? ஐயையோ, இப்போ ராணி வந்து ப்ரெக்னென்ட் ஆக போகிறாளா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரகுவரனும் தமன்னாவும் வந்து பேரதிர்ச்சியாக வந்து இருக்காங்க. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம தோல்வி மேலே தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கோம். எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. சித்தார்த் இனிமேட்டு நம்ம ராணி மேலே அன்பா பாசமாக இருக்க போகிறாங்க. அதில் எந்த விதத்துலையும் சந்தேகமே இல்லை. அது மாதிரி சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்கன்னே சொல்லலாம். சித்தார்த் வந்து முழு பாசத்தையும் நம்ம ராணிக்கிட்ட வந்து காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
ஒரு பக்கம் பத்மநாபனை எப்படி இருந்தாலும் வந்து நம்ம பொம்மி வந்து இந்த பக்கம் வந்து சேவ் பண்ணிடுறாங்க. சாவித்திரியோட சதி திட்டம் எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து தெரிய போகுது. சாவித்திரி தமனா எல்லாரையும் பத்திரமா வந்து அமுச்சு வைக்கிற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் வந்து இருக்க போகுது. இது எல்லாத்துக்கும் வந்து சித்தார்த் வந்து தெரிஞ்சு அவங்க கண்ணு முன்னாடி நடக்க போதா இல்லை இவங்க ஒவ்வொரு பௌர்ணமிக்காக வந்து போக போகிறாங்களான்னு தெரியல. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம மாயாஜாலமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த ப்ரோமோலாம். சாவித்திரியும் என்ன செய்யுதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. ஒரு பக்கம் தமனா கேங் வந்து பாட்டமாயிட்டாங்க. நேத்ராட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அச்சச்சோ, அப்போனா சித்ரா குழந்தை வந்தானா நமக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை தானே வரும், நம்ம எப்படி இந்த விஷயத்தெல்லாம் சமாளிக்க போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தமனாவும் நேத்ரா ரகுவரன் இப்படியே போயிட்டே இருந்துச்சுன்னா பொம்மி கை வந்து ஓங்கிக்கிட்டே போகுது. அவள் ஆசைப்படி எல்லாமே நிறைவேற்றிட்டு போயிட்டே இருக்கா. அடுத்த பௌர்ணமி யார் என்ன ஏதுன்னு தெரிலங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி, நம்ம இப்போதைக்கு ஜாக்கிரதையாக இருப்போம், நம்ம கயிறு வந்து நம்மளை காவந்து பண்ணோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோ அட்டகாசமாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.